Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், neet net exam வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு இமாலய முறைகேடு ஊழல் நடந்திருக்கு. ஆஹ் கல்வி மந்திரி வந்து இதெல்லாம் கேன்சல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி மலுப்பலா பதில் சொல்லியிருக்கிறாரு. மோடி அதை பற்றி வாயவே திறக்கல. வட மாநிலங்கள்ல பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த நீட் விவகாரம், தேர்வு தேர்வு முறைகேடு அப்படிங்கிறது. அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி இப்போ புதுசா எழ ஆரம்பிச்சிருக்கிறது. திங்கட்கிழமை நாடாளுமன்றம் கூடுகிறது. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயங்களை?
இல்ல, நீட் மட்டும் இல்ல, நெட் எக்ஸாமும் ஒரு முறைகேடு நடந்திருக்கு. அதுதான் இப்ப ஹெட்லைன்ஸா இருக்கு. லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது லட்சம் பேர் வந்து அப்பியர் ஆகியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒன்பதுல இருந்து பதினோரு லட்சம் அப்ராக்சிமேட் நம்பர்ஸ் சொல்றேன், எக்ஸாக்டா இன்னும் தெரியல. அப்போ ஒரு பதினோரு லட்சம் பேர் அப்பியர் ஆன ஒரு பரீட்சை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சும்மா சாதாரண விஷயம் இல்ல. எல்லாமே பேராசிரியர்கள், நம்ம நமக்கு வந்து நம்மளுடைய மாணவர்களுக்கு, நம்மளுடைய அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு வந்து கல்வி போதிக்கும் பேராசிரியர், professors, assistant professors and also research scholars, P H D, இது மாதிரி பல பேர் வந்து இதுல இருந்து வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தேர்வை வந்து முறைகேடோட நடத்தியிருக்காங்க. அண்டு டார்க் நெட்லயும் அப்புறம் சோசியல் மீடியாஸ்லயும் டெலிகிராம்லயும் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து விற்பனை ஆயிருக்கு. ஸோ எவ்வளோ ஒரு ஒரு கேவலமான ஒரு சுச்சுவேஷன்ல நாடு இருக்கு. ஒரு தேர்வை கூட வந்து சரியா நடத்த தெரியாத ஒரு நிர்வாகம் தான் இங்க இருக்கு. எல்லாவற்றுக்கும் மோடி பொறுப்பான்னா ஆமா, எது நடந்தாலும் மோடி தான் அங்க வந்து ஸ்கோர் பண்றாரு. நீரஜ் சோப்ரா வந்து ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வாங்கினாலும் உடனே மோடி போட்டோ தான் அங்க வருது, மோடி தான் அங்க பேசுறாரு. சந்திராயனையோ இல்ல மங்கள்யானையோ நம்ம லான்ச் பண்ணா அங்கேயும் வந்து ஒரு ஸ்கிரீன்ல மோடி தான் வராரு. வேக்சினேஷன் ப்ரோக்ராம்லயும் வந்து இதே தான் நடக்குது. எவ்வளவு கோடான கோடி மக்களுக்கு வந்து வேக்சின் போட்டாலும் அதுல மோடியோட போட்டோ போட்டு தான் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு தோல்வி வரும்போது தோல்வியும் நம்ம வந்து மோடி பேர்ல தான் நம்ம எழுதணும். ஏன்னா எல்லாமே அவருடைய கடைக்கண் பார்வையில தானே நடக்குது. சோ இங்க நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டியது மோடியோட நிர்வாகத்தை. இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு தோழர். அண்ட் ஆல்சோ காங்கிரஸை சார்ந்த அவரோட தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப இது கேட்கும் போது ரொம்ப திடுக்கிடும் தகவலா இருக்கு. கடந்த ஏழு வருஷத்துல எழுபது கொஸ்டின் பேப்பர் லீக்ஸ் நடந்திருக்கு ஒன்றிய அரசு நடத்தும் தேர்வுகளில இந்தியா முழுக்க மொத்தமா அவங்க எழுபது தேர்வுல வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்குன்னா அதன் மூலமாக யாரெல்லாம் தேர்ச்சி பெற்றார்கள் என்று நம்ம பார்க்கணும். தேர்ச்சி பெற்றவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் இன்னைக்கு என்னவா இருக்கான், அவனை நீங்க எப்படி கண்டுபிடிச்சு எப்படி அவனை நீங்க தூக்க போறீங்க, இது எல்லாமே வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம்.
அண்ட் நம்ம ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆர் எஸ் எஸ் பிஜேபி எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் கேப்சர் பண்ணிட்டாங்க. அது நீதித்துறையாக இருக்கட்டும், நிதித்துறையாக இருக்கட்டும், டிஃபென்ஸாக இருக்கட்டும், அமலாக்கத்துறை, சிபிஐ, இப்ப எல்லா துறையிலையும் வந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபி சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்கள் தான் வந்து இருக்காங்கன்னு நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு வரோம்.
ம்.
தமிழக கான்டெக்ட்ல கூட நம்ம அப்படி சொல்லணும்னா அண்ணாமலை ஒரு நபர் சங்கல்ப் நிறுவ நிறுவனத்துல வந்து படிச்சுட்டு தான் அவர் வந்து ஐபிஎஸ் ஆனார்.
ம்.
இந்த சங்கல்பே வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய ஃபண்டிங்ல நடக்கிற ஒரு நிறுவனம்.
ம்.
இப்போ போதாக்குறைக்கு கொஸ்டின் பேப்பர் லீக் செய்யப்பட்டு அதுல வந்து பல நபர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபி நபர்கள் வந்து புகுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து இப்போ பொது வெளியில நம்மளால பார்க்க முடியுது. இப்படி தோழர், இது இது நடந்து விட்டால், இது நடந்து ஆல்ரெடி நடந்து ப்ராசஸ்ல வந்து இருந்ததுன்னா இந்த நாட்டை நம்ம என்ன செய்தாலும் தலைகீழ நின்னாலும் இந்த நாட்டை வந்து சரி செய்ய முடியாது. ஏன்னா நிர்வாகத்துக்குள்ள அவங்க ஊடுருவி விட்டால் அது களைவது ரொம்ப ரொம்ப கடினம்.
ம்.
தெரியும் உங்களை இந்தியாவுடைய சைஸ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி, அதோடைய குவான்டிபிகேஷன்லாம் நீங்க படிச்சீங்கன்னா பெருசு தோழர். கலெக்டர்ஸே பல ஆயிரக்கணக்கான கலெக்டர்ஸ் இருக்காங்க, டெபுட்டியில இருக்கிறவங்க பல ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மாநில ரீதியா வந்து சில சப் கலெக்டர்ஸை வந்து நம்ம நியமிக்கிறோம்.
ம்.
இது எல்லாமே பார்க்கும்போது திடுக்கிடும் தகவலா இருக்கு. சோ நீங்க பேராசிரியர் நியமனத்துல இந்த நெட் எக்ஸாம்ல தான் முறைகேடு நடந்திருக்கான்னா அது மட்டும் இல்ல, நீட்லயும் நடந்திருக்கு. நம்ம பார்த்தோம் எப்படி கிரேஸ் மார்க் இவனுக்கு கொடுத்தானுங்க, எப்படி ஒரே சென்டர்ல இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லா ஃபேவரட்டிசமே இவங்க செஞ்சாங்கிறதே நம்ம பார்த்தோம்.
ம்.
நீதிமன்றமே காரி துப்புச்சு, தயவு செய்து இந்த கிரேஸ் மார்க் எல்லாம் கொடுக்காதீங்க, போயிட்டு ஒழுங்கா ரீ எக்ஸாம். நான் என்ன கேக்குறேன்னா, எதற்கு ரீ எக்ஸாம்? எனக்கு அந்த ரீ எக்ஸாம் மேலே எனக்கு உடன்பாடு இல்லை.
ம், ம், ம்.
அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ரீ எக்ஸாம் மேலே உடன்பாடு இல்லை. அவனுக்கு கொடுத்த கிரேஸ் மார்க்கை நீங்க கேன்சல் செய்ய வேண்டும். இதற்கு முன்னாடி இந்த நாட்டுல யாருமே இது போல வந்து ஒரு சுச்சுவேஷன்ல இல்லையா?
ம்.
அவங்க எல்லாருக்குமே நீங்க கிரேஸ் மார்க் கொடுத்து அவங்க எல்லாம் வந்து வேலைக்கு அனுப்பிட்டீங்களா? இல்ல. சோ அப்படி இருக்கும்போது இது பிஜேபி கிட்ட எதிர்பார்த்த ஒரு அரசாங்கம் தான். இது வந்து மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்து one point zero two point zero விட கொடூரமாக இருக்கு தோழர்.
ம்.
நம்ம வேணா பேசிக்கலாம், நம்ம ஆசைக்கு பேசிக்கலாம். சந்திரபாபு நாயுடுவிடம் சாட்டை இருக்கிறது, ஆஹ் அவரு நிதிஷ்குமார் இடம் வந்து நாற்காலியின் ஒரு கால் இருக்கிறதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்தா இன்னும் ஆட்சியை தொடங்கல தோழர், இன்னும் முதல் நாடாளுமன்ற கூட்டமே தொடங்கல. அதுக்கு முன்னாடியே இவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் நடந்தேறி இருக்கு. இதை வந்து ஊடகங்கள் பேச மறுக்கிறாங்க. மாறாக என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை, பீகார்ல என்ன பிரச்சனை, ஒரிசாவில என்ன பிரச்சனை பாருங்க.
ம்.
தெலுங்கானால வந்து ஒரு மருத்துவமனைக்கு போன ஒரு முஸ்லீம்க்கு ட்ரீட்மெண்ட், ஒரு முஸ்லீம் சகோதரருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க. ஒரிசால வந்து சபாநாயகர் தேர்வு அண்ட் ஆல்சோ அங்க இருக்கிற மக்களுக்குள்ள மத சார்பான பிரச்சனைகளை வந்து கிளப்பி விடுறாங்க. இப்படி மாநிலத்துக்கு மாநிலம் வந்து அந்த மாநில பிரச்சனைகளை வந்து கிளப்பி விட்டு தேசிய அளவிலான முக்கியமான பிரச்சனை எது, நெட் எக்ஸாம் வந்து very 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 important issue.
ம்.
கல்வி கல்வி நிறுவனங்களுக்குள்ள சங்கிகள் வந்து விட்டால் அங்க படிக்கும் மாணவர்கள் எப்படி தயார் செய்யப்படுவார்கள் நீங்க பாருங்க.
ம்.
ஆல்ரெடி ஆர் என் ரவி வந்து இங்க வந்து போற இடத்துல எல்லாம் வந்து சாஃப்ரனைசேஷன் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. இப்போ அங்க பிஜேபி இது போன்ற நிறுவனங்கள் மூலமாக வந்து இன்ஸ்டிடியூஷனை கேப்சர் பண்றதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்.
நீதிமன்றமும் இதை கேட்காது. நீதிமன்றம் கேட்டா நாங்க வெக்கேஷன் பெஞ்ச்ல இருக்கோம், நாங்க வந்து இதை முறையா நீங்க மனு போடுங்க, முறையா அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுங்கன்னு போறவங்களுக்கு தான் அறிவுரை கொடுக்குதே தவிர தவறு செய்யறவனை வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கறது கிடையாது.
ம்.
சந்திரசூடாகவே இருந்தாலும் அவர் வந்து ஒரு சில விஷயத்துல ரொம்ப கண்டிப்பு காட்டுறாரு. ஆனா இந்த எலெக்ஷன் விஷயங்கள்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை அவர் வந்து டீல் பண்ண விதம் வந்து சரியில்லை. ஆல்சோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பெண்டிங் இருக்கிற அந்த வழக்கையும் அவர் வந்து சரியா வந்து ஒரு நீதி பரிபாலனை செய்யலை. அப்படி இருக்கும்போது it's a total collapse தோழர்.
ம்.
பிஜேபி அரசாங்கம் வந்து இந்தியாவையே சமாதி, அதாவது சமாதி கட்டுற ஒரு ஸ்டேஜுக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கு. அதற்கு சான்று இந்த யூஜிசி நெட் எக்ஸாம் தேர்வை வந்து ரத்து செய்தது, நீட் முறைகேடுகள் நடந்தது. அதே போல மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொன்னது போல ஏழு ஆண்டுகளில் எழுபது கொஸ்டின் பேப்பர் லீக். இது நாடு நாசமாகத்தான் போகும். இதுதான் என்னுடைய பார்வை தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்போ நம்ம இந்த மோடியினுடைய த்ரீ பாயிண்ட் ஓல இது பிரச்சனை அப்படின்றத விட என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்து ஆண்டுகள் இதை விட பல முறைகேடுகள்லாம் நடந்திருக்கு. இப்போ வந்து பாஜகவினுடைய வலிமை கம்மியா இருக்கு, அவங்க பெரும்பான்மை இல்லாததுனாலதான் தைரியமா சில அதிகாரிகள் இந்த மாதிரி தகவல்கள் எல்லாம் வெளியிடுறாங்க, ஊடகங்களும் இதை வெளிக்கொண்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வந்து யூபிஏ டூ வந்து கூட்டணி ஆட்சியோட இருக்கிறப்ப ஆஹ் முழுக்க அதிகாரம் அரசுகிட்ட இல்லாததுனால அதற்கு எதிரான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு இல்லையா? அன்னைக்கு வந்து நிறைய அலிகேஷன்ஸ் வந்துச்சு, குற்றச்சாட்டுகள். ஆனா இன்னைக்கு ஆதாரபூர்வமான ஊழல்களே நடந்திருக்கு, இதெல்லாம் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்க?
இல்ல, அது அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த டூ பாயிண்ட் ஜீரோல இருக்கும்போது இந்த அளவுக்குலாம் வந்து அது பெரு பேசு பொருள் ஆகாது, இதுக்கான ஆதாரங்கள்லாம் பெரிய அளவுக்கு வராது. இப்போ வந்து சில பேர் பேசுறாங்க, பேசாத சில நபர்கள் வந்து வெளியே பேசுறாங்க. பிஜேபி சார்பு கொண்ட நபர்களே வந்து இந்த நீட் எக்ஸாமோடைய தேர்வு முறையும் இந்த நெட் எக்ஸாமோடைய கொஸ்டின் பேப்பர் லீக்கையும் வந்து வன்மையா வந்து கண்டிக்கிறாங்க. பட் நான் நம்ம வந்து இதை எப்படி இப்ப அப்ரோச் பண்றோம்னா, கல்வி நிறுவனங்கள்ல நீங்க இந்த போல ஆட்களை வந்து முறை முறை இல்லாத நபர்களை வந்து முறைகேடான வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதை வந்து கால் பேக் பண்றது ரொம்ப கஷ்டம் தோழர். அதற்கு வந்து நிச்சயம் இந்த கூட்டணியில இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க வந்து ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த அரசை வந்து சரியான வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஏன்னா இப்போதைக்கு நம்ம இருக்கிற மினிமம் ஆப்ஷன் அதுதான். இவங்களை நம்ம வந்து கண்டிப்பா உத்தமர்களாக நம்மளால வந்து மாற்றிவிட முடியாது.
ம்.
அட்லீஸ்ட் குறைஞ்சபட்ச நடவடிக்கையாவது எடுக்க வைக்க வேண்டும். அதை வந்து இந்த சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல நிதிஷ்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல இப்போ எதிர்கட்சியில ஒரு ப்ராப்பர் சாலிடான காங்கிரஸ் ஒரு எதிர்கட்சியா வந்திருக்கு, அவங்க மற்றும் கூட்டணி கட்சிகள் இந்தியா பிளாக் வந்து தொடர்ந்து வந்து இந்த மக்கள் மன்றத்துக்கு கொண்டு சென்று அவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்த வேண்டும். இது மக்கள் மன்றத்துக்கு போகுது, முன்ன மாதிரி கிடையாது. காங்கிரஸ் வந்து ரொம்ப உயிர் போட எல்லா விஷயத்தையும் வந்து மீடியா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க, மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்ற அந்த பயம் வந்து விட்டாலே அந்த செக் அண்ட் பேலன்ஸ் வேலை செய்யும் தோழர். அதை நோக்கி தான் நம்மளும் வந்து பயணிக்கிறோம். ஆனா இதெல்லாம் நடக்கிறத பார்த்தா நமக்கு ஒரு ஹோப்லெஸ்ஸா இருக்கு. என் எப்படி இதை தடுக்க போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் தான் இருக்கே தவிர பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கு, அதை நான் மறுக்கல, அதை நான் வந்து ஏத்துக்கிறேன்.
ம். கண்டிப்பா தோழர். இப்போ நம்ம எதிர்கட்சியினுடைய ஒற்றுமை வலிமை அப்படின்னு பேசுற நேரத்துல பாத்தீங்கன்னா பிரியங்கா காந்தி அவர்களுடைய வளர்ச்சி, காந்தி குடும்பத்திலிருந்து மூன்றாவது எம்பியாக தேர்ந்தெடுக்க போறார். இன்னும் போட்டியிடல, போட்டிட்டா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருக்காது, வெற்றி பெற்று எளிதாக வந்து விடுவார்கள் என்று சொல்லிடலாம். இப்போ நாடாளுமன்றத்திற்குள்ள நுழைய போறாங்க. வட மாநிலங்கள்ல குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட பத்து வருஷமா பிரியங்கா காந்தி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அவர்கள் இந்த தேர்தலில் மட்டுமே வேலை செஞ்சு இவ்வளவு பெரிய வெற்றியை பெறல பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா தொடர்ந்து அந்த மாநிலத்துக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு ரோட் ஷோ, பெரிய அளவுக்கு மீட்டிங்லாம் நடத்தினாங்க. அதனுடைய விளைவுகள் தான் இன்றைக்கு இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடிகிறது. இப்ப இந்தியா முழுக்க உமனோட ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது நாடாளுமன்றத்துல கம்மியா தான் இருக்கு. பிரியங்கா காந்தி போன்ற தலைவர்கள் ஒரு டைனமிக் லீடர் உள்ள போய் பெண்களுக்கான ஒரு குரலா ஒலிக்கிறப்ப பிஜேபி ஆர் எஸ் எஸ் சித்தாந்தமே என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பெண்களை வந்து அந்த அளவுக்கு ஈக்குவலா ட்ரீட் பண்ணாதவங்க. சித்தாந்த அடிப்படையிலே இப்ப காங்கிரஸ் கட்சி முழுக்க அந்த சாஃப்ட் இந்துத்துவால இருந்து மாறி சமூக நீதி அடிப்படையில பாஜகவுக்கு ஒரு எதிர்கருவியா போகுது. அதுல பிரியங்கா காந்தி ரொம்ப ஃபியர்ஸா அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எனக்கும் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது தோழர். கண்டிப்பா ஃபியர்ஸ் அண்ட் ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து பிஜேபியை வந்து எதிர்கொள்வார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. Because Priyanka காந்தியோடைய ஆக்டிவிட்டிஸை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்டிலாக இருக்கட்டும், அவங்க சோசியல் மீடியால பேசுற விஷயமாக இருக்கட்டும், அண்ட் மக்களை சந்தித்து அவர்கள் பிரச்சாரத்தில் அவர் பேசுற விஷயமாக இருக்கட்டும். தோழர், இன்னொன்னு மக்களோடவே ஒன்றி போகிறார் அவர். இப்போ இந்த இந்த ரெண்டு தொகுதியிலையும் அந்த தொகுதியிலேயே தான் இருந்தாங்க அவங்க, அமேதி அண்ட் ரேபரேலி.
ம்.
ஏன்னா அது பாரம்பரியமாக தான் அவங்களுடைய பாட்டி, அவங்களுடைய அம்மா, அவங்களோட அப்பா, இவங்க எல்லாமே அந்த தொகுதியில போட்டி போட்டிருக்காங்க. அண்ட் அந்த தொகுதிக்கு அவங்க என்ன செஞ்சாங்கிற ஒரு லிஸ்ட் இப்ப கொடுத்தாங்க.
ம்.
ஏன்னா இது இவ்வளவு நாள் யாரும் சொல்லல தோழர். பிரியங்கா காந்தி அவர்கள் தான் வந்து அந்த பிரச்சாரத்துல நாங்க என்ன செஞ்சோம் இதெல்லாம் நாங்க இன்னொன்னு அவர் சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொன்னாங்க, இதெல்லாம் செஞ்சோம்னு சொல்லி காட்டுறது எங்களுடைய நோக்கம் அல்ல, நாங்க எதுவும் செய்யலன்னு சொன்னீங்களே அதுக்காக தான் சொல்றோம்.
ம்.
ஏன்னா மக்கள் பணியை வந்து செய்ய சொல்லிட்டு செஞ்சுட்டு அதை வந்து ஒரு சாதனை நாங்க சொல்லிட்டு என்னைக்குமே நாங்க தெரிஞ்சது கிடையாது, அது எங்களோட ஸ்டைலும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு சம்மட்டி அடி. ஏன்னா பிஜேபி நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன பாலத்தை ஓபன் பண்ணாலே இது நாட்டுக்காக நான் அர்ப்பணிக்கிறேன், இதில் வந்து நான் மக்களுக்காக பிரார்த்திக்கிறேன், நான் விஸ்வ காசி விஸ்வநாதரிடம் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன், விவேகானந்தர்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எல்லாத்தையும் வந்து நாட்டுடைமையாக்குறது, ஒரு அல்ட்ரா நேஷனலிசம் போதையை வந்து மக்களுக்கு வந்து ஊட்டுவது என்பதுதான் பிஜேபி ஸ்டைல். ஆனா காங்கிரஸ் அப்படி கிடையாது.
ம்.
நாட்டிற்காக எல்லா விஷயத்தையும் எஃபர்ட்லெஸ்ஸா சீம்லெஸ்ஸா செஞ்சுட்டு சைலண்டா போயிடுவாங்க, அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
நீங்க இந்த எல்லாம் இப்போ இந்தியாவை நீங்க நம்ம பேசுறோம்ல, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் காங்கிரஸ் தான் வந்து நிறுவினார்கள். அது என்னைக்காவது அவங்க வந்து நாங்க தான் பண்ணோம் அதுக்காக எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்களா? கிடையாது. இதை விட என்ன பெட்டரான கவர்னன்ஸ் நாங்க கொடுக்குறோம், இது இருக்கா, இதை விட பெட்டரான திட்டங்கள் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்க வாக்கு கேட்கறாங்க.
ம்.
காங்கிரஸோடைய அதீத நேர்மை தான் வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து சரியா புரியாமல் போய்விட்டது.
ம்.
அதீத நேர்மை ரொம்ப முக்கியம், அதை நம்ம வரவேற்கிறோம். பட் மக்களுக்கு ஃபேன்சியான விஷயங்கள், இந்திய சமுதாயமே ஒரு பாகுபலி போன்ற ஒரு படத்தை தான் கொண்டாடும், ஒரு கண்டென்ட் ஓரியன்டான ஒரு படத்தை வந்து கொண்டாடாது.
ம்.
பாகுபலி வந்து ஒரு ஹல்க் வெர்ஷன், ஹல்கோட இந்தியன் வெர்ஷன் தான், ஒரு பலசாலி அப்படிதான்.
ம்.
சோ பிரியங்கா காந்தியோட வரு வருகை வந்து நிச்சயமாக இந்திய அரசியலுக்கு தேவை. நீங்கள் சொன்னது போல பெண்களுடைய ரெப்ரசன்டேஷன் மிக மிக குறைந்த அளவில் இருக்கு இந்திய அரசியல். அதுவும் தலைமை பதவியில வந்து மிக மிக குறைவு. நீங்க பாஜகவை எடுத்துக்கோங்க, நிர்மலா சீதாராமன்லாம் ஒரு பொம்மை தான்.
ம்.
என்னதான் அந்த அம்மாவுக்கு பேச அனுமதி இருந்தாலும் அவங்களால எந்த முடிவும் எடுக்க முடியாது.
ம்.
அதனாலதான் அவங்க பினான்ஸ் மினிஸ்டரா இருக்காங்க.
ம்.
பினான்ஸ் பத்தி எந்த ஒரு கேள்வியும் கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான், சொன்ன இடத்த கையெழுத்து போடணுங்கிறதுக்காக தான் நிர்மலா சீதாராமன் போன்ற ஒரு ஆளை வச்சிருக்காங்க. அவர்களுக்கு தெரியும் வேற ஒரு ஆளையும் வச்சா அது செய்வாங்கன்னு.
ம்.
பட் நிர்மலா சீதாராமன் அந்த இடத்துக்கு ரொம்ப ஏற்ற ஒரு நபர், அதனாலதான் வச்சிருக்காங்க. பெண்கள் ரெப்ரஸன்டேஷனையே கவர் பண்றதுக்காக அவங்க வச்சிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் வந்து அப்படி கிடையாது. அவங்க பெண்களுடைய இடஒதுக்கீடு முப்பத்தி மூன்று பர்சன்டேஜ் என்னைக்கும் அவங்க உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு பெண்களுடைய இந்த இடஒதுக்கீடு எல்லாம் கொடுத்ததுக்கு காங்கிரஸ் அரசோடைய முன்னெடுப்பு தானே தவிர, பிஜேபி என்ன சொன்னா, நான் பத்து வருஷம் கழிச்சு பண்ணுவேன்னு சொன்னான். ஆட்சி அதிகாரம் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கு, ஆனா நான் பத்து வருஷம் கழிச்சு பண்ணுவேன்னு சொன்னா பிஜேபி எங்க? நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க வந்து ஐம்பது பர்சன்ட் இடஒதுக்கீடை நோக்கி நாங்க வந்து பாலிசிஸை ஃப்ரேம் பண்ணுவோம்னு சொன்ன காங்கிரஸ் எங்க? சோ நிச்சயம் நிச்சயம் வந்து பிரியங்கா காந்தி வந்தோடைய வருகை வந்து இந்திய அரசியலுக்கு தேவை தோழர்.
ம், ம்.
என்னைய கேட்டா it's too late. நீங்க இந்த எலெக்ஷன்லயே ஆல்ரெடி கண்டெஸ்ட் பண்ணியிருக்கணும். அப்போ வந்து இன்னும் அது ஒரு ஒரு அலையாக மாறி இருக்கும்.
ம்.
ஆனா காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு ஒரு விமர்சனம் இருக்கு, அது ஒரு சாபக்கேடு, குடும்ப அரசியல், குடும்பத்துல இருக்கிற எல்லாரும். இப்போ ராஜ்தீப் சர்தே சர்தேசாய் வந்து போடுறாரு, ஆஹ் குடும்பத்துல பாருங்க மூணாவது எம்பி வர போறாங்க. ஏன் அந்த குடும்பத்துல பத்து எம்பி வந்தாலும் என்னடா உனக்கு பிரச்சனை? அவன் நாட்டு மக்களுக்காக நிக்கிறானா, அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்குறானா என்பதுதான் மேட்டர்.
ம்.
அண்ட் ஆல்சோ மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், அவங்க வாக்களித்து விட்டால் நம்ம எதுவும் பேசுறதுக்கு இல்லை. சோ பிரியங்கா காந்தி நிச்சயம் அந்த தன்னுடைய தந்தையை வந்து இந்த நாட்டுக்காக கொடுத்திருக்காங்க. தன்னுடைய பாட்டி இந்திரா காந்தி அவர்களும் இந்த நாட்டுக்காக வந்து உயிர் அர்ப்பணிச்சு அதை கொடுத்திருக்காங்க.
ம்.
அப்படி ஒரு இழப்பை கொடுத்த ஒரு நபர் பாலிடிக்ஸ்க்கு வரும்போது நிச்சயமா அவங்க வந்து மக்கள் நலன் சார்ந்துதான் வந்து இயங்குவாங்க என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய செயல்பாடுகளும் வந்து ரொம்ப திருப்தி அளிக்கும் விதமாக இருக்கு. கண்டிப்பா வரணும். இந்த ஃபேமிலி பாலிடிக்ஸ் லேபிள் வந்து பிரியங்கா காந்திக்கு நம்ம வந்து கொடுக்க வேண்டாம். அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு தான் நம்ம அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணும், இல்ல அப்ரிஷியேட் பண்ணணும்.
ம்.
சோ அவருடைய வருகையை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் தோழர். நிச்சயமாக இந்த எலெக்ஷன்ல இது இது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நடத்தப்பட ஒரு எலெக்ஷன் தான். கண்டிப்பா அவங்க ஜெயிக்க தான் போறாங்க. ஜெயிச்சு வந்து நாடாளுமன்றத்துல மோடியை நோக்கி அவர்கள் கேள்வி கேட்கும் அந்த நாளுக்காக தான் நானும் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
கண்டிப்பா தோழர். ஆஹ் இந்த நேரத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுச்சு, அப்புறம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலை குறிச்சு ஏன் இவ்வளவு பயம் பாஜகவுக்கு ஒரு கேள்வி வருது. இன்னொன்னு வந்து ஆர் எஸ் எஸ் வந்து மோடிய பாஜகவையே கைவிட்டுட்டாங்க. ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கிட்டத்தட்ட சாஃப்ட் ஹிந்துத்துவா தான். ஏன்னா டூ ஜி கீழே ஊழலுக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிற பின்னணியில ஆர் எஸ் எஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னுமே ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இப்போ அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல மோடிக்கும் பாஜ ஆர் எஸ் எஸ்க்கும் ஒரு எதிர்ப்பு வர்றப்ப காங்கிரஸ்க்கு பாராட்டி கூட மோகன் பகவத் பேசினார். இப்ப பின்னணியில அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆர் எஸ் எஸ் ஓட பேக்கப் வர்ற மாதிரி இருக்கு. அதனால மோடி அமித்ஷா குரூப் வந்து அவரை ஹோல்டு பண்றதுக்கு நீதிமன்றங்கள் மூலமா வேலை செய்யறதாக இந்த மாதிரி ஒரு பின்னணி அரசியல் பேசப்படுது. இந்த எபிசோட எப்படி பாருங்க?
இந்த தோழர், எப்பவுமே ஆர் எஸ் எஸ் வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடவே கூடாது. அவங்களுக்கு எப்பவுமே ஒரு பிளான், ஒரு பிளான் ஏ இருக்குன்னா ஒரு பிளான் பி, ஒரு பிளான் சி எல்லாமே இருக்கும். ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஆர் எஸ் எஸ் உடைய பிளான் பி ஆக இருக்கலாம், பிளான் சி ஆக கூட இருக்கலாம், இல்ல பிளான் டி ஆக கூட இருக்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு இயக்கம் தோழர். இங்க எவ்வளவு எதிர்ப்புகள், அதாவது ஆர் எஸ் எஸ்க்கு வந்த ஒரு எதிர்ப்பு போல எந்த இயக்கத்திற்கும் வந்திருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம், பேரலா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவும் தொடங்குது, சிபிஐ. அந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து அதே அதே காலகட்டத்துல தான் தொடங்குறாங்க நீதி கட்சி.
திராவிட கட்சிகளும் அதே அதே காலகட்டம்.
சோ இந்த காலகட்டம் வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு லைம் லைட்ல இருந்த ஒரு பொலிட்டிக்கல் என்லைட்டன்மெண்ட், ஒரு லைம் லைட் இதெல்லாமே வந்து இருந்த ஒரு காலகட்டம்.
ம், ம்.
அப்போ தோன்றிய ஒரு இயக்கம் அது. அதற்கு பிறகு ரெண்டு முறை தடை செய்யப்பட்டிருக்கு, பல முறை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளும் வந்து வந்திருக்கு. அவன் எப்பவுமே வந்து ஒரு ஃப்ரண்ட் லைன் பிளேயரை வந்து வச்சிருப்பான், ஒரு பேக்கப் பிளேயரை வச்சிருப்பான், ஒரு சப்ஸ்டியூட் பிளேயரை வச்சிருப்பான், ஒரு பட்டிங் பிளேயரை வந்து பேரலா உருவாக்கிட்டே இருப்பான். ஸோ அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும்.
ம், ம்.
அவங்க கண்டிப்பா அரவிந்த் கெஜ்ரிவால் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. இப்போ செந்தில் பாலாஜியும் தான் இதே குற்றச்சாட்டுல வந்து கைது செய்யப்பட்டிருக்கார், ஹேமந்த் சோரனும் இதே குற்றச்சாட்டுல தான் கைது செய்யப்பட்டிருக்கார்.
ம்.
அவங்களுக்கு யாருக்கும் ஜாமீன் கிடைக்கலையே.
ம்.
அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் ஒரு ஜாமீன் கிடைக்கும் போது உங்களுக்கு புரியுதா? அந்த லாபி, இந்த பிராமின் லாபி வந்து they are flexible to some certain individuals, but they are not flexible to all. Arvind Kejriwal வந்து என்னதான் இருந்தாலும் ரூபா நோட்ல லட்சுமி படத்தை வைக்கணும்னு சொன்ன ஒரு மனுஷன்.
ம், ம், ம். ஆமா.
ராமர் கோயிலுக்கு வந்து செங்கல் கொடுப்பேன், ராமர் கோயில் கட்டுவதை வந்து நான் வரவேற்கிறேன்னு சொன்ன ஒரு மனுஷன். சோ அப்படி இருக்கும்போது அந்த ஆர் எஸ் எஸ் விழுமியங்களை வந்து உள்வாங்கிய ஒரு நபர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால்.
ம்.
அவர் அவர் வந்து தன்னை ஒரு இந்துவாகத்தான் வந்து அவர் பல இடத்துல காமிச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா அவர் எந்த இடத்துல எல்லாம் வந்து டெவலப் ஆகிறாரு நீங்க நல்லா பாருங்க. இந்துத்துவம் எங்கெல்லாம் அதிகமா இருக்கு? குஜராத்.
ம்.
குஜராத்ல அரவிந்த் கெஜ்ரிவால் வளர்ற வளர்ந்து வர வராரு. அங்க ஒரு ஃபோர்ஸ் அவர். ஹரியானா, அதே போல உத்தரகாண்ட், அதே மாதிரி உத்தரப்பிரதேசம், இந்த இடத்துல எல்லாம் வந்து அவருக்கு வாய்ஸ் இருக்கு.
ஹரியானா, ராஜஸ்தான். ம்.
பஞ்சாப்ல வந்து இவர்களுடைய நிர்வாக கோளாறு, கேப்டன் அமரீந்தர் சிங்குக்கும் காங்கிரஸுக்கும் வந்து ஒரு சண்டை வந்து அந்த ஸ்பேஸ் அவர் பயன் பயன்படுத்திக்கிட்டார்.
ம். காங்கிரஸ்.
ம்.
ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆர் எஸ் எஸ் பேக்கிங் எப்பவுமே உண்டு தோழர். இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே உண்டு. அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, உள்ள வைப்பாங்க, எல்லாம் ரைட்டு.
ம்.
ஆனா அவருக்கு ஜாமீன், அவனுக்கு வந்து ஜ- ஜாமீன்ல வந்தார்ல, ஹேமந்த் சோரனால வர முடிஞ்சுதா?
ம்.
இதே இப்ப செந்தில் பாலாஜியால வர முடிஞ்சுதா? ஏன் தேர்தல் வந்து செந்தில் பாலாஜிக்கு நடக்கலையா? ஹேமந்த் சோரனுக்கு நடக்கலையா தேர்தல்?
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் தான் தேர்தல் நடந்ததா? இன்னும் நடந்தது என்ன? ஒன்றிய அரசோடைய, அதாவது மாநிலங்களவை தேர்தல் கிடையாது, மக்களை மக்களவை தேர்தல்.
ம்.
அதற்கு அவர் வந்து என்ன பண்ண போறாரு? ஓகே, ஜனநாயக ரீதியா நம்ம பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை வந்து நம்ம வந்து ஏற்க அது மறுக்கிறோம், அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அதெல்லாம் ரைட். ஆனா ஆர் எஸ் எஸ் பார்வையில பார்க்கும்போது நீ வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை மட்டும் நீ வந்து ஜாமீன் கொடுப்ப, ஆனா செந்தில் பாலாஜியோ இல்ல ஹேமந்த் சோரனோ இல்ல பாதிக்கப்பட்ட மற்ற பல நபர்கள் இருக்காங்க, இடி இடியால கைது செய்யப்பட்டு இதே பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வந்து இருக்க நபர்கள் பல பேர் இருக்காங்க, அவங்கள நீங்க வந்து இது வரையும் விடல.
ம்.
சோ இது வந்து clear cut R S S backing இருக்கு. இதை நம்ம சந்தேக கண்ணோட தான் பார்க்கணும். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நாளைக்கு இந்தியா கூட்டணிக்கு வந்தாலும் கூட வந்து அவரை சந்தேக கண்ணோட பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் நம்ம இருக்கோம். காரணம், ஆர் எஸ் எஸ் வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. நீங்கள் சொன்னது போல அவங்க எப்பவுமே அவங்களுக்கு ஆதரவு உண்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசுவோம். பல காரியங்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறோம். நன்றி தோழர்.
நன்றி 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 நன்றி.